இங்கே பேசி தீர்க்கலாம். இப்பொழுது உண்மையாக பார்த்தால் சம உரிமை உண்டு, அரசியல் சட்டத்தில் உண்டு. ஆனால் அது நடைமுறையில் சில மக்களால் நடத்தப்படுவதில்லை. அதை நடைமுறையில் கொண்டு வருவதற்காக நாங்கள் இங்கு உள்ள தலைவருடன் பேசி உண்மையான பிழைகளை குறைபாடுகளை அவர்களை சுட்டிக்காட்டி அதை நிவர்த்தி செய்யலாம். இங்கு பல விஷயங்கள் நடக்கின்றன. காணி பதிவை சொல்ல இவர்கள் வழக்கு போட அவர்கள் நிப்பாட்டுகிறார்கள். அப்படி இவர்கள் ஒவ்வொருவரும் இங்கே சட்டத்தின் மூலம் பல விஷயங்களை செய்யலாம் என்ற அரசியல் சட்டத்தில் சம உரிமை உண்டு. இப்பொழுது பார்த்தால் எல்லா இடங்களிலும் சமயங்களுக்கே சமமாக எல்லாம் செய்கின்றார்கள். ஒவ்வொரு நிகழ்ச்சிகளிலும் எல்லா சமயத்துக்கும் சமமான பங்கு கொடுத்து எல்லா சமய தலைவர்கள் எல்லோரும் அங்கு வந்து பங்கு பற்றி சமய நிகழ்ச்சிகள் நடக்கின்றன. இப்பொழுது சமீபகாலமாக முஸ்லிம்களின் நோன்பு நிகழ்ச்சிகளை எல்லா சமயத்து மக்களும் சேர்ந்து செய்கின்றார்கள். பார்க்க எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. இங்கு முன்பு பல பிரச்சனைகள் இருந்தன. முந்தின தலைவர்கள் பல பிரச்சனைகளை உருவாக்கினார்கள். ஆகவே அதுகளை நாங்கள் மறந்து இப்பொழுது முன்னேறி கொண்டு போய் எல்லா மக்களும் நல்லிணக்கத்துடன் வரும் பொழுது அதை நாங்கள் குழப்பாமல் நேசக்கரம் நீட்டும் பொழுது நாங்கள் அந்த கரங்களை பற்றி எங்கள் ஏழை மக்கள் என்பதை மீண்டும் அழிவுக்கு கொண்டு செல்லாமல் தமிழ் மக்களில் படித்தவர்கள், விஷயங்கள் விளங்கியவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள், நேர்மையானவர்கள் முன்னுக்கு வந்து தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும். தமிழ் மக்களை தமிழ் அரசியல்வாதிகள் பிழையான வழியில் மீண்டும் விட்டு செல்லுகின்றார்கள். கருணாநிதி தமிழீழத்துக்கு என்று சொல்லி மாநாட்டை நடத்தினார். அதில் தமிழீழ சப்போர்ட்டோ என்றுதான் அதுக்கு பேராக்கும். ஆனால் தமிழீழம் சாத்தியமில்லை. தமிழீழம் எலெக்ஷன் தேர்தலுக்காண்டி தான் கேட்டோம் என்று இந்த தமிழீழத்துக்காண்டி மும்முரமாக நின்ற தளபதி அமுதலிங்கம் அவர்கள் திரு பிரபாகரனுக்கு சொன்னதை நான் அறிந்திருந்தேன். கோப்பாய் தொகுதி மெம்பருடன் நான் நேரு போய் கேட்கும் பொழுதும் அவரும் ஒத்துக்கொண்டார். தமிழீழத்துக்காண்டி நான் இல்லை, நான் உண்மையை சொன்னால் காட்சி உடைஞ்சுவோம் என்று நான் சொல்லவில்லை என்று தேர்தல் நடந்த கொஞ்ச நாளுக்குள்ளேயே எனக்கு சொன்னார். இன்னும் பலர் தமிழீழம் சாத்தியமில்லை, அவர்கள் தேர்தலுக்காண்டித்தான் நடத்தியவர்கள். அதே தமிழ் மக்களே தமிழீழத்துக்காண்டி இல்லாத பொழுது இந்தியாவில் இருக்கும் கருணாநிதி தமிழீழ ஆதரவு மாநாடு நடத்துவதால் ஒரு பிரயோசனமும் இல்லை. அது எங்களை ஏமாற்றும் செயல் என்று நாங்கள் நினைக்க வேண்டும். தமிழீழம் இல்லை என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவரே ஒரே தேசிய கொடிதான் என்று சொல்லி அந்த கொடியை உயர்த்தினது படங்களிலும் டிவியிலும் பார்த்திருக்கின்றோம். ஆகவே இங்குள்ள மக்கள் தமிழீழத்தை பற்றி சிந்திக்காத நேரத்தில் தமிழ்நாடு இலங்கையிலும் பார்க்க ஒரு பெரிய பிரதேசம், அதை அவர்கள் தனிமைப்படுத்த முடியாமல் தமிழனுக்கு கொண்டு இங்கே ஒரு தமிழ்நாடு தமிழீழம் தொடக்கப் போகின்றோம் என்று சொல்லி எங்களை ஏமாற்றி ஒரு நாடகம் ஆடி நடித்து அந்த தமிழ்நாட்டு மக்கள் நடிக்கும் தலைவர்களைத்தான் தலைவர்களாக ஏற்றுள்ளார்கள். ஆகவே அவர்கள் வாழ்க்கையிலும் நடித்தபடியே இருக்கின்றார்கள். இதை நாங்கள் நம்பப்படாது. தமிழ் மக்கள் உண்மையாக சரியான பாதையில் செல்ல வேண்டும். சிங்கள மக்கள் இப்பொழுது எங்களுடன் நல்ல ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். சிங்கள மக்கள் பலர் தமிழ் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் தமிழ் அரசியல்வாதிகள் தங்கள் பிள்ளைகளை ஆங்கிலத்தில் படிக்க வெளியாலே அனுப்பி போட்டு சிங்களமோ தமிழோ தேவையில்லாத ஏழை பாமர கமக்காரர்கள் தோட்டக்காரர்கள் எல்லாம் சிங்கள மக்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு அந்த மக்கள் தான் வீடு வாசலை விட்டு ஓடினார்கள். உண்மையாக மேடையில் நின்று ரத்தம் பொட்டு வைத்தவர்களோ அல்லது அந்த பொட்டை ஏற்றவர்களோ இந்த நாட்டில் பிரச்சனை தொடங்கியவுடன் இருக்கவில்லை. இதை மக்களுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கின்றேன். நாங்கள் திருப்பி திருப்பி யோசித்து பாருங்கள். இந்த எங்கள் மக்களில் வசதியுள்ளவர்கள் ஏழைகளை முன்னேற விடாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்திலும் ஒருவருடன் நான் கதைக்கும் பொழுது சிங்களவுடன் வாழ இயலாது, சிங்களவன் நீங்கள் பிரச்சனை என்று இல்லை என்று உங்களோட வாழ இயலாது வாழ இயலாண்டு ஆகிய பண்ணினார். ஆனால் அவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தன்னை பெரிய வீட்டை விட்டுட்டு இந்த சிங்கள ஏரியாவில வந்துதான் வீடு வாங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர் அடிமனதிலே இங்குதான் வாழலாம், இவர்களுடன் தான் வாழலாம் என்று நினைக்கிறார். ஆனால் வெளியில் கிடைக்கும் பொழுது அது சிங்கள மக்களோட வாழையெல்லாம் அவங்க துவேஷம் பிடித்தவங்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே ஒரு மனச்சாட்சி இல்லாத தமிழ் மக்கள் இங்கு இருக்கும் பொழுது இப்போ பணக்காரர்கள் படித்தவர்கள் ஏழை மக்களை இன்னும் கீழே முன்னேற விடாமல் அமர்த்துவதற்காக இந்த வகுப்புவாத உணர்ச்சியை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டில் உள்ளவர்களும் தங்கள் பிள்ளைகளை அங்கே ஆங்கில மோகத்தில் வைத்துக்கொண்டு ஆங்கிலத்தில் வைத்துக்கொண்டு அங்கே ஒரு தமிழீழம் என்று தொடங்கி இந்த மக்களைத்தான் இன்னும் கஷ்டத்துக்குள் உள்ளாக்க போன்றார்கள். ஒரு மிக பெரும்பான்மையுள்ள மக்களுடன் நாங்கள் சிறுபான்மையாக உள்ளுக்கு இருக்கும் பொழுது நாங்கள் அவருடன் போட்டி போட்டு சண்டைக்கு போய்கொண்டிருந்து இங்குள்ளவர்கள் தான் அழிவார்கள், அங்குள்ளவர்கள் அங்கே தப்பி இருந்து விடுவார்கள். இங்கு இராணுவம் தமிழ் மக்களுக்கு செய்த உதவி வெளிநாட்டில் காசு வைத்திருப்பவர்கள் ஒருவரும் உதவி செய்யவில்லை. 1000க்கு மேலாக யாழ்ப்பாணத்தில் இராணுவம் வீடு கட்டி கொடுத்திருக்கின்றது. 2-3 இருதய நோயாளர்களை அவர்கள் காப்பாற்றி தங்கள் செலவில் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். ஒரு தமிழ் அரசியல்வாதியோ வேறு அங்குள்ள தமிழீழம் கதைப்பவர்களோ அப்படி சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. இராணுவம் கலை இராணுவத்தை போன்று கருணாநிதி சொல்லுகின்றார். இங்குள்ள அரசியல்வாதிகளே தங்களுக்கு பாதுகாப்பதற்கும் 2-3 அரசாங்கத்தின் செக்யூரிட்டி போர்சஸை தான் வைத்திருக்கிறார்கள். ஆகவே இங்குள்ள தமிழ் மக்களுக்கும் செக்யூரிட்டி தேவை. அங்கும் என சமீபத்தில் ஒரு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த சொன்னால் தங்களுடைய சந்தியிலே முந்தி இராணுவம் இருக்கும் பொழுது பிரச்சனை இல்லை, இப்பொழுது சந்தியில ஒரே குழப்பம், அடிபாடும் சண்டையும் வாழ்வட்டும் நடக்கின்றது. அப்ப சனங்கள் இராணுவம் போனதை பற்றி துக்கப்படுகின்றார்கள் என்றுதான் எனக்கு சொன்னார். ஆகவே இதிலிருந்து தெரிகின்றது எங்கள் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களை கஷ்டத்துக்குள்ளாகி தாங்கள் நல்ல பாதுகாப்பாக சிங்கள ஏரியாவில் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களை சிங்கள மக்களுக்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கும் ஒரு அரசியல்வாதி இன் சொந்தக்காரர் என்ன சொன்னார், அவர் இன்னும் கொழும்பு வீட்டை கொடுக்கையிலே அவர் இங்கு கொழும்பில தான் இருக்கிறார் என்று. ஆனால் மீட்டிங்கு மட்டும் அங்காளி பக்கம் போய் வீராவேஷமாக பேசி போட்டு திருப்பி இங்கு வந்து விடுறார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இதை உணர வேண்டும், கடவுளுக்கு நீதியாக நடக்க வேண்டும், மனச்சாட்சியின்படி நடக்க வேண்டும். எப்படியோ எங்கள் சமய முறைப்படி தெய்வம் நின்று அறுக்கும் இப்படி எங்களை ஏமாற்றி ஏழைகளை அழிவு பாதைக்கு கொண்டு சென்று முள்ளிவாய்க்காலில் அழிய பண்ணின இந்த அரசியல் தலைவர்களை அவர்கள் ஆக ஆயுதமேந்தியவர்களின் பழிய போட்டுட்டு தப்பி விடுகிறார்கள். இந்த ஆயுத ஏந்த பண்ணினது இந்த தமிழரசு கட்சி அரசியல்வாதிகள் தான் என்றும் தந்தை செல்வா அவர் இவர் என்று கதைத்துக் கொண்டு தமிழரசு கட்சி என்று வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அடிப்படையிலே அவர்கள் தான் இந்த அழிவுக்கு தாங்கள் பொறுப்பென்று ஏற்று இந்த அரசியல் இருந்து துறக்க வேண்டியாக்கள் மீண்டும் அழிவு பாதைக்கு கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே இறைவன் தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனது சிறு பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். கருணாநிதி இந்திய தமிழ்நாட்டு மக்கள் ஒருவரையும் தமிழ் மக்கள் நம்பக்கூடாது. எங்களுக்கும் அவர்களுக்கும் பலவிதமான வித்தியாசம் உண்டு. ஆகவே நாங்கள் எங்கள் சுய கௌரவத்துடன் நாங்கள் எங்கள் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
ஆம், நன்றி டாக்டர் சிவபாலன் அவர்களே. உங்களது கருத்துக்களை நிகழ்ச்சியில் தெரிவித்தமைக்காக எமது நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போது நாங்கள் எமது ஃபேஸ்புக் சமூக வலைத்தளத்தின் பார்வைகள் குழுமத்தில் ஜெயக்குமார் அவர்கள் எழுதிய கருத்துக்களை நாங்கள் இப்போது பார்ப்போம். ஈழத்தமிழர் மக்கள் விரும்பாத டெசோ மாநாடு யாருக்காக? இது கருணாநிதியின் குடும்ப மானம் காக்கும் மாநாடு. டெசோ மாநாடு பெரும் வெற்றி எனவும் அது ஈழத்தமிழர்களின் நலன்களை மேம்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது எனவும் கருணாநிதி கூறுவது எந்த வகையில் என்றும் அது ஈழத்தமிழர்களின் நலன்களை மேம்படுத்தும் எனவும் கூறியிருக்க வேண்டும். ஈழத்தமிழ் மக்கள் விரும்பாத டெசோ மாநாடு ஈழத்தமிழர்கள் மத்தியில் செல்லா காசாவே பார்க்கப்படுகிறது. முப்படை அமைத்து 30 வருடமாக போராடிய விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனால் முடியாமல் போன ஈழத்தை டெசோ மாநாடு நடத்தி கருணாநிதி பெற்றுத் தருவதாக கூறுவது சும்மா இருந்த சங்கை ஊதுக்கெடுத்தானாம் ஆண்டி என்பது போலதான் என்று எழுதியிருக்கின்றார் ஜெயக்குமார் அவர்கள். ஆம் சொந்தங்களே, இன்றைய எமது பார்வைகள் நிகழ்ச்சியை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். இன்றைய எமது நிகழ்ச்சியில் பங்கு பற்றிய அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நாம் விடைபெறுகின்றோம். சொந்தங்களே, நன்றிகள் உங்கள் அனைவருக்கும்.